திரகண்ட மகாதேவன் திரலோக ரட்சகன்
திரகண்ட மகாதேவன் திகழலோகரட்சகன்
ரட்சகன் நான் ரட்சகன்
ரட்சகன்
ஆரமுண்டவன் அம்பலவாணன்
ஆரமுண்டவன் அம்பலவாசன்
ஆரமுண்டவன் அம்பலவாணன் நான் ஆரமுண்டவன் அம்பலவாணன் அன்பு
திரகண்ட மகாதேவன் திகழலோகரட்சகன்.
திருநீலகண்டன், அரவாபரணன், வேதநாதன், பூதநாதன் என்றெல்லாம் என்னை பலவாறாக அழைக்கப்படுவார்கள். கைலாயத்திலே பார்வதி சமேதரனாய் வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் ஹரிகரன் ஆறுமுகன் அருகிலே அமர்ந்திருக்க வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் வரத்தினை வாரி வாரி வழங்கும் வண்ணன் திருநேத்திரதாரி அரவாபரணன், வேதநாதன், பூதநாதன் என்றெல்லாம் என்னை அழைக்கப்படுவார்கள். இருந்தாலும் பார்வதி சமேதரனாய் நான் வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் படியளக்கிற பொழுது எனக்கு முன்னதாக வர வேண்டியவன் நந்தீஸ்வரன். அவன் என் அருகிலே அமர்ந்திருந்து என் எதிரிலே நின்று மூச்சு காற்றினை அவனுடைய நாசி காற்றினை எனக்கு அளிக்கக்கூடியவன். காணவில்லையே, காணவில்லையே நந்தீஸ்வரா.
மகாதேவா நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்.
சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நம சிவாயம்.
அரகர சிவனே அண்ணாமலையே உண்ணாமலையே போற்றி. அருளே நமச்சிவாயம், பொருளே நமச்சிவாயம், அருளே நமச்சிவாயம், பொருளே நமச்சிவாயம், நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
நந்தீஸ்வரனை அழைத்து வெகு நேரமாகிவிட்டது, இன்னும் வரவே இல்லையே, என்ன செய்கிறான் என்பது தெரியவில்லை. நந்தீஸ்வரா, நந்தீஸ்வரா, ஏய் நந்தி, ஏண்டா நாய் மாதிரி கொடுக்கிற? எதுக்காக இப்படி நாய் ஓடி ஓடி குலைக்கிறான்? நந்தீஸ்வரான்னு கூப்பிட்டேன், வந்தான், ஏதோ பாடினான். அருளே நமச்சிவாயும் அன்பே நமச்சிவாயும் என்றெல்லாம் பாடினான். சந்தோஷம்தான். மறுபடியும் அந்த பக்கம் ஏதோ குளி குளிக்க எழுதுற மாதிரி தெரிஞ்சது. நந்தீஸ்வரான்னு கூப்பிட்டேன், காதுல வாங்கல. நந்தீஸ்வரா அப்படின்னு வழுன்றாங்க. உன்னை ஏன் ஏண்டா ஏன் ஆத்திரம்?
ஏன் நான் பாவத்தில் இருக்கிறேன்? ஏன் ஆத்திரத்தில் இருக்கிறேன்? ஏன் நான் வேதனை இருக்கிறேன்?
ஏண்டா வேதனை?
நாட்டு மக்களுக்கு குறை இருந்தா உடனே போய் தீர்த்துறீங்க, நீங்க தீர்த்துறீங்க.
மன்னன் தீர்த்து வைப்பான். நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் மன்னன் தீர்த்து வைப்பான்.
ஆ
ஆமா, மக்களுக்கு ஒரு குறை என்றால் மகேசன் தீர்த்து வைப்பான்.
ஆ எங்க எனக்கு தீர்த்து வைக்கிறீங்க? உங்களுக்கு முன்னாடி தானே நான் வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாண்டா ஆமாண்டா, எனக்கு முன்னால் நின்று
உங்களுக்கு முன்னாடி தானே நான் இருக்கிறேன். என்னை வணங்கி விட்டு தானே அப்புறம் உங்களை வணங்குறாங்க.
முதலில் உன்னை வணங்க வேண்டும்.
ஆமா
நிறைய பேர் ஈஸ்வரன் கோயிலுக்கு போவாங்கடா.
ஆமா.
ஆனால் போகின்றவர்கள் எல்லாம் நேரா போய் ஈஸ்வரனை தரிசிக்கலாம் என்று அந்த சிவலிங்கத்தை பார்த்து அரகர மகாதேவா என்று வணங்குவார்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ இல்லை, உண்மைதான்.
அது தவறு, அது தவறு. ஏனென்றால் முதலில் வந்தவுடனே அனுமதி பெற வேண்டும். யாரிடம் தெரியுமா?
யார்கிட்ட?
உன்னிடத்திலே அனுமதி பெற வேண்டும்.
என்கிட்ட.
நான் சென்று ஈஸ்வரனை தரிசிக்க வேண்டும்.
ஆ
நீ செவிசாய்த்து அர்ஜுனிடத்தில் சொல், நான் வந்திருப்பதாக.
ஆ அப்புறம் தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லுவேன்.
முதல்ல உன்கிட்ட சொல்லுவாங்க. ஆமா, சரி வரபடி என்று சொன்னால் தான் வர வேண்டும் அவர்கள்.
ஆ ஆமா.
ஆனால் அது தெரியாதவர்கள் தான் உன்னை மதியாமல் என்னை தரிசிக்க வருகின்றார்கள்.
ஆ ஆ ஓஹோ, நான் ஏன் வேதனை கேட்கிறேன்?
ஆமா, ஏண்டா ஏன் வேதனை?
ஏன் சோகமாகிறேன்? ஏன் அழுது கொண்டு இருக்கிறேன்?
ஏன் ஏன் சைலன்ஸ் சைலன்ஸ்.
வீதி வழியா போக முடியல, ரோடு வழியா போக முடியல,
வீதி வழியா போக முடியல.
தெரு வழியா போக முடியல, ரோடு வழியா போக முடியல.
ஏன் ஏன்பா?
அப்படியே போயிட்டா கூட இந்த நாட்டு மக்கள்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க?
உன்னை பார்த்து என்ன சொல்லுகின்றார்கள்?
ஆ இதோ போறான் பாரு கூத்தாடி, அதோ போறான் பாரு கூத்தாடி, இதோ போறான் பாரு கூத்தாடி, சாப்பிட்றான் பாரு கூத்தாடி, குடிக்கிறான் பாரு கூத்தாடி, வெளிக்கு போறான் பாரு கூத்தாடி, குளிக்க போறான் பாரு கூத்தாடி, தூங்குறான் பாரு கூத்தாடி, உன்ன மட்டும் ஆள் வைக்கிற கூத்தாடி அப்படின்னு கேவலமா பத்தி பேசுறாங்க சாமி.
அடே, ஐயோ அபச்சாரம். ஆஹா, திருடு தூங்குறானே கூத்தாடி ஏன் உன்னை அப்படி பேசுகின்றார்கள்?
அதுதான் எனக்கு தெரியல.
ஓ மேடையில் நின்று அஞ்சாறு ஊசி ஆடுகிறாய், அதனால் உன்னை பார்த்து கூத்தாடி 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 என்று பேசுகின்றார்கள்.
அப்ப கூத்தாடி கூத்தாடி சொன்ன உடனே எனக்கு மானம் தாங்கல, அசிங்கமாக தாங்கல. ஒரு முழம் கவுரு எடுத்துன்னு எங்கன்னா முருங்கை மரத்துல தூக்க மாட்டீங்களான்னு பார்த்தா முருங்கை முடிச்சுக்க முடியுது.
முருங்கை மரத்துல மாட்டீங்கன்னா வேற என்ன பண்ணும்?
சரி, முருங்கைக்காலை தான் முடிச்சுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போகிற ரோட்ல போகிற லாரி லாரியில விழுந்து செத்து போலான்னு பார்த்தா லாரி டயர் வச்சு போடும் பொழுது.
லாரி. ஐயா,
சரி, லாரி டயர் தான் வச்சு போடுமே, எங்கன்னா தண்ணியில விழுந்து நம்ம செத்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில விழுந்து சாவலான்னு பார்த்தா மூக்குல சளி பிடிச்சிக்கும் பொழுது.
ஆமா, சளி பிடிச்சுமே பயமா இருக்குது.
ஆமா, அது ஏன் மூக்கு சளி பிடிக்கக்கூடாது.
ஆஹா,
ஏன் ஏன் சாமி என்னை பார்த்து கூத்தாடி கூத்தாடி சொல்றாங்க?
கூத்தாடி என்று சொன்னால் உனக்கு கோபம் வருகிறது.
ஏன் நாடக்காரே, டிராமாக்காரே, ஒரு நடிகரே,
ஒரு மரியாதை ஒரு ஒன்று மரியாதை சொல்லணும்.
ஆ நாடக்காரே, நடிகரே, ஆ டிராமாக்காரே அப்படின்னு சொன்னா எவ்வளவு கௌரவமாவா இருக்கும்.
கௌரவமாக
எவ்வளோ தொழில் இருக்குதா?
ஐயோ கௌரவமாயா, எவ்வளவு
ஆ
கௌரவமாக.
கௌரவமா இருக்கும்.
கௌரவமா இருக்குதா?
ஆ
இருங்க இருங்க சாமி, உங்களுக்கு தான் கொடுத்துக்கிறாங்க.
அவருக்கா?
ஆமா, A K R ambulance groups, A K R ambulance groups and brothers, A K R Ayyappan Kalivaradhan, A K R Ayyappan Kalivaradhan, A K R parcel service, A K R transport
ஆஹா, எங்கையா
ஆ
வைத்து நடத்தக்கூடிய அருமை நண்பர் அவர்கள் இங்கே கமலையில் பொம்மன் அடிக்கூடிய திண்டிவனம் அருகே உள்ள தென்மேற்கிடத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ் அவர்களுக்கு ரூபாய் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துக்கிறார். அன்பளிப்பு கொடுத்து அன்புள்ள குழு சார்பு நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப நீ சொன்னியடா,
இது மட்டும் தான் கொடுத்துக்கிற காசு.
இப்ப நீ சொன்ன பாரு, கூத்தாடி கூத்தாடி சொல்ற எனக்கு கேவலமா இருக்குது, அசிங்கமா இருக்குது.
ஆமா, ஏன் ஏன் சாமி, ஏன் கூத்தாடி கூத்தாடி சொல்றாங்க? நாடகக்காரு, டிராமாக்காரு, நடிகர் இப்படி சொன்னா எங்களுக்கு எவ்வளவு கௌரவமா இருக்கும்.
ஏய்,
ஆ
மற்ற பட்டங்கள் இருக்கிறதே, படித்து வாங்கலாம்.
ஆமா,
படிக்காமல் வாங்கக்கூடிய பட்டம் எது தெரியுமா?
எது?
கூத்தாடி எனும் பட்டம் சர்வ சாதாரணம் அல்ல.
ஆ இல்ல என்ன?
கூத்து என்றால் என்ன தெரியுமா? ஒவ்வொரு மனிதனும் நடிக்க தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ
கூத்துன்னு சொன்னாலுமே நல்லதை எடுத்து சொல்லக்கூடியதான் கூத்து.
ஆ கூத்து புரியுது.
புரிகிறதா? ஆடி அதை எடுத்து ஆடி சொல்லக்கூடியவன் கூத்து ஆடி.
ஆ ஆடி. ஆ புரியுது.
புரிகிறதா? அந்த கூத்தாடி எனும் பட்டம் இருந்தனால் தான் உனக்கு இப்ப காசு வருது.
ஆ ஏன்
புரியுதா? ஆனால் உன்னை பார்த்து கூத்தாடி சொல்றாங்களே,
ஏன் கேவலமா பத்தி பேசுறாங்க?
ஆனால் கூத்தாடின்னு சொன்னா நீ ஏன்டா கவலைப்படுற?
என்ன பார்த்தா சொல்றாங்க சாமி.
உன்னை பார்த்து கவலை, நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன்
கோபப்பட வேண்டிய ஆளே நீ இல்லை.
அவங்க என்ன பார்த்து தானே சொல்றாங்க?
ஏய், கூத்தாடின்னு சொன்னா நீ தான் கூத்தாடியா?
என்ன யாரு?
மேடையில் நின்று ஆடிட்டா நீ கூத்தாடி.
ஆ
மேடையில் நின்று ஆடுகின்றவன் கூத்தாடி அல்ல.
இல்ல
இந்த உலகத்திலே முதல் முதல் கூத்தாடியவன் யார் தெரியுமா?
யாரு?
கூத்தாடி என்று சொன்னால் என்னைத்தானடா சொல்லுவார்கள்.
நீங்க கூத்தாடி. ஆமா, சைலண்ட் சைலண்ட்.
கூத்தாடி என்று சொன்னால் இந்த சிவபெருமானைத்தான் சொல்லுவார்கள் கூத்தாடி என்று.
ஆமா ஆமா, இவர் தான் தெரு வழியா போறாரு, ரோடு வழியா போறாரு, வீதி வழியா போறாரு. உங்களை பார்த்தா கூத்தாடின்னு சொல்றாங்க. என்னை பத்தி கூத்தாடின்னு சொல்றாங்க சாமினா. சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா
உன்னை சொல்லவில்லடா கூத்தாடி, நான் தான்டா கூத்தாடி சொல்றீங்களே, நீங்க எங்க ஆடுனீங்க, எதுக்காக ஆடுனீங்க, எந்த இடத்துல நின்று ஆடுனீங்க, அதை சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா, எப்பா நீங்க அவ்வளவுதானே சொல்லுகிறேன் கேள்.
ஆ சொல்லு.
இந்த உலகத்தில் முதல் கூத்தாடி நான் தான் அப்படி என்பதற்கு உனக்கு விளக்கத்தை இப்பொழுதே சொல்லிவிடுகின்றேன்.
யாரு? விளக்கமா சொல்லுங்க.
நந்தீஸ்வரா, ஆடும் சிதம்பரமா ஐயன் கூத்தாடும் சிதம்பரமா, ஆடும் சிதம்பரமா.
ஆ ஆடுதிரம் பரமா ஐயன் பரமா.
ஆடும் சிதம்பரமா.
எங்கே, எப்பொழுது, எதற்காக ஆடினேன்?
எங்க எப்போது எதுக்காக ஆடினீங்க?
ஏற்கனவே பாகவதரும் பதஞ்சலி முனிவரும் இருவருமே அழகான ஒரு பொற்சிலம்பை செய்தார்கள்.
ஆ ஆமா, பொற்சிலம்பை.
பொற்சிலம்பை செய்தவுடன் அந்த சிலம்பை பார்த்ததும் என்னுடைய நினைவு அவர்களுக்கு வந்துவிட்டது.
ஆ ஆ அவங்களுக்கு வந்து விட்டது.
ஆமா, இதை ஆண்டவன் சிவபெருமானிடத்தில் கொடுக்க வேண்டும், அவர் காலிலே அணிந்து நிறுத்தம் புரிந்தால் அதை நான் பார்த்து பரவசம் அடைய வேண்டும் என்று நேராக கைலாயம் புறப்பட்டு வந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஓஹோ, வந்தார்கள்.
ஆண்டவா பரம்பொருளே பரமேஸ்வரா, இதை நீங்கள் காலிலே அணிய வேண்டும், நீங்கள் நிறுத்தம் புரிய வேண்டும், நாங்கள் பார்த்து பரவசம் அடைய வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆஹா, சரி.
பக்தர்கள் கேட்டுக்கொண்டார்கள்.
ஆ ஆமா, ஆ பக்தர்கள் தான் அடக்கம்.
இந்த பகவான் யாருக்குள் அடக்கம்? பக்தருக்குள் பகவான் அடக்கம். ஆகையினால் வாங்கினேன், காலிலே அணிந்தேன், ஆடுவதற்காக புறப்பட்டு விட்டேன்.
ஆ ஆ எங்கே?
திருச்சி தம்பலம்.
ஓஹோ, இந்த திருச்சி தம்பலம்.
எந்த திருச்சி தம்பலம்?
ஆமா, பாண்டிச்சேரி போற வழியா.
தானூர் சேதராப்பட்டு திருச்சி தம்பலமா?
ஆ என்ன?
அடே, அது இப்பொழுது ஏற்பட்ட திருச்சி தம்பலம்.
ஆ ஆ ஓஹோ, ஆ
திரு என்று சொன்னாலுமே தேவர்கள் சூழ்ந்த சபை என்றும் சொல்வார்கள், தேவ சபை என்றும் சொல்வார்கள். இந்த திரு சிற்ற அம்பலம் என்று சொன்னால், அம்பலம் என்று சொன்னாலுமே மேடை.
ஆ ஓஹோ, இப்ப புரியுது.
புரிகிறதா?
ஆ எங்கே?
ஆனால் அது எங்கே தெரியுமா? இப்பொழுது காலப்போக்கிலே பெயர் மருவி சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது.
ஆ ஆமா.
அதற்கு பெயர்தான் திருச்சிற்றம்பலம்.
ஆ ஓஹோ, ஆ ஆ
இப்ப கூட பாரு, நிறைய பேரு பாடிக்கிட்டே வருவாங்க. சிவபுராணத்தை பற்றி பாடிக்கொண்டே வருவார்கள்.
வருவார்கள்.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி, நேயத்தை நின்ற நிமலனை போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாத இன்ப ஒரு வருடம் மலை போற்றி, சிவா திருச்சிற்றம்பலம்.
ஆ ஓஹோ, அப்படின்னு சொல்லுவார்கள்.
முடிக்கும் பொழுது சிவா திருச்சிற்றம்பலம் என்று முடிப்பார்கள்.
ஆ அப்படின்னு சொல்லுவார்கள். ஆ
அந்த திருச்சிற்றம்பலம் என்று சொன்னால் சிதம்பரம்.
ஆ ஓஹோ, ஏன் சொல்லுகிறேன்.
அந்த சிதம்பரம் ஏன் பேர் வந்தது அதையும் இப்பொழுது சொல்கிறேன். அப்படி நான் ஆடுகின்ற இடம் அந்த திருச்சிற்றம்பலத்தில் ஆடுகிறேன்.
ஆ ஆ
ஆடும் சிதம்பரம் அன்பர் அடிக்கவே, ஆடும் சிதம்பரம் அன்பர் அடிக்கவே. சுரர் முப்பத்தி கோடி தேவர்கள், நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், அஷ்டதிக்கு பாலகர்கள் எல்லோரும் வரிசை வரிசையாக அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்னுடைய ஆட்டத்தை பார்ப்பதற்காக.
அவர்கள் ரிஷிகள். ஆ ஆ ஆ ஓஹோ, பார்ப்பதற்காக.
அப்பொழுது நான் ஆடிக்கொண்டே இருக்கிறேன்.
ஆ
ஆடும் சிதம்பரம் அன்பர் அடிக்கவே,
ஆடு சிதம்பரம் அன்பர்
தாரமதலத்தோடு பாரமதலத்தோடு தாம் கோவிந்தன ஆடும் சிதம்பரமா.
ஐயோ தந்திடும் பரமா ஆடு சிதம்பரமா.
வேகமாக ஆடினேன்.
சாரி.
அப்படி ஆடுகிற பொழுது என் காலிலே இருந்த ஒரு சிலம்பு அறுந்து போய் வாலிமலையிலே விழுந்து விட்டது.
வாலி ஓடையில் விழுந்து விட்டதா?
சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய நகரத்திற்கு அருகிலே இருக்கிறது ஒரு கிராமம் வாலிமலை.
வாலி ஓடை.
அங்கே யார் தெரியுமா இருப்பது?
அங்க யாரு?
என் இடது பாகத்தில் இருந்த உமையவள் காளியாக அவதாரம் கொண்டு பதிந்தேகி பதிந்தேகி என்று என்னை கோரி தவம் இருக்கின்றார்.
அங்க வாலி ஓடையில.
அவள் மடியிலே போய் விழுந்து விட்டது. அந்த சிலம்பை கொண்டு வர வேண்டும் அல்லவா?
ஆமா, ஆட முடியாது.
சிலம்பில்லாமல் ஆட முடியுமா? பார்த்தேன். முப்பத்தி கோடிக்கும் தேவர்களுக்கும் தலைவனாக இருக்க இந்திரனை அழைத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ இருக்கிறாங்க.
தேவேந்திரா, அந்த சிலம்பை கொண்டு வா, காளியை அழித்து மறுபடியும் ஆட்டத்தை தொடங்குகிறேன் என்று தெரிவித்தேன். ஆண்டவா, ஆண்டவரே, அன்னையோ கோபத்திலே இருக்கின்றார்கள். தங்கள் மீது கோபம் கொண்டு இங்கே காளியாக அவதாரம் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ அதானே.
நான் சென்றால் அன்னையினுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகி விடுவேன்.
ஆ ஆளாகுவா.
என்னால் முடியாது, தாங்கள் தான் செல்ல வேண்டும் என்று எனக்கே கட்டளையிட்டார்கள்.
ஆ ஆ அப்புறம் ஆ ஆ
வேறு வழி இல்லை, நானே சென்றேன். காளியின் மடியிலே இருக்கின்ற அந்த சிலம்பை குலுக்கி எடுத்தேன். அவ்வளவுதான். என் கையை பற்றிக் கொண்டார்.
எடுத்தீங்க.
பரம்பொருளை பரமேஸ்வரா, என் மடியிலே கிடக்கின்ற இந்த சிலம்பு எனக்கு சொந்தமானது என்று அவள் தெரிவித்தார்.
ஆ சைலண்ட் சைலண்ட்.
அவள் தெரிவித்தவுடனே நான் பார்த்தேன்.
ஆ
காளி, வீண் வார்த்தை வேண்டாம், தேவர்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஆட்டத்தை மறுபடியும் தொடர வேண்டும், கூட அந்த சிலம்பை என்று கேட்டேன்.
வேண்டாம். ஆமா. ஆ கேட்க.
சிலம்பை கொடுக்க வேண்டுமா?
ஆ ஆஹா.
ஆடுவதிலே வல்லவரா நீங்கள் என்று என்னை பார்த்து கேட்டார்.
ஆ ஆ ஆ
உனக்கு வேண்டுமானால் வா, நீயா நானா பார்த்து விடலாம், தேவர்கள் சபையிலே ஆடலாம் என்று நான் தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவளும் வருகிறாள், அம்மையும் வருகிறாள், அந்த அப்பனும் வருகிறோம். இருவருமே ஒரே ஒரே மேடையிலே நின்று நிறுத்தம் புரிய போகின்றோம்.
ஆ மாட்டீங்க மாட்டீங்க.
அந்த நிறுத்தம் புரிய வேண்டும் என்றால் எங்களுக்கு பக்க மேளங்கள் வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா.
ஆகையினால் நீ நந்தீஸ்வரன், நந்தி நந்தி மிருதங்கம் வாசிக்கின்றான்.
யார்? நான் ஆ நான் மிருதம் வாசிக்கிறேன்.
அன்னை கலைவாணியோ வீணையை சீட்டி பந்தாடுகிறாள், நாரதனோ பாடுகிறான் அந்த பாடலை.
ஆ ஆ ஆ
ஆகையினால் நந்தி மிருதங்கம் கொட்ட நாரதன் வீணை பாட, நந்தி மிருதங்கம் கொட்ட நாரதன் வீணை பாட, தாளமத்தளத்தோடு தாளமத்தளத்தோடு கோவிந்தன் என ஆடுவது சிதம்பரமா.
சிதம்பரமா
இப்படி ருத்ர தாண்டவம் ஆடுகிறோம்.
சாரி.
ருத்ர தாண்டவம் ஆடும் பொழுது என் என்னுடைய காதிலே இருந்த ஒரு குண்டலம் கீழே இறங்கிவிட்டது.
ஆ
காரணம் யார் தெரியுமா?
யாரு?
எமது மைத்துனர் எதிரில் அமர்ந்திருந்தார்.
யாரு? நாராயணன்.
பார்த்து விட்டார்.
ஆ
ஆமாம், அம்மையும் அப்பனும் கோபத்தோடு ஆடுகின்றார்கள், பிரபஞ்சமே உடைந்து விடுமோ தெரிகிறது, இந்த ஆட்டத்தை உடனே நிறுத்த வேண்டும், என்ன செய்யலாம் என்று யோசித்தவர் கருவண்ட அவதாரம் எடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ
என் செவியிலே இருக்கிற குண்டலத்தை கீழே இறங்கும்படி செய்து விட்டார்.
கீழே விழுந்து விட்டது.
குண்டலம் இல்லாமல் ஆட முடியுமா?
ஆட முடியாது. குண்டலமும் எடுத்தாகணும்.
அவயனமாயிற்றே, நிறுத்தக்கூடாது, நான் நிறுத்தினால் தோற்று விடுவேனே என்பதற்காக யோசித்து பார்க்கும் வேளையிலே எமது மைத்துனன் எதிரிலே இருந்தார்.
ஆட்டத்தையும் நிறுத்தக்கூடாது. ஆ அதானே. ஆ ஆ ஆ
மைத்துனா சபா சபாஷ் என்று என் தொடையிலே தட்டி காண்பித்தார்.
ஓ, அந்த பாவனை காட்டுகிறார்.
ஆமாம், அவசரப்படாதே, உன் காலினால் எடு என்பதை ஜானகினால் சபாஷ் மைத்துனா சபாஷ் என்று கார் தட்டினாரே.
குண்டலமும் எடுத்தாகணும். ஆ ஆ ஆ ஆ ஆ
புரிந்து கொண்டேன். ஆடிக்கொண்டே இருந்த இடது காலை கீழே வைத்து தூக்கினேன் இந்த இடது காலை.
ஆ ஆ
ஆடிக்கொண்டே இருந்த குண்டலத்தை எடுத்தேன். மேலே இருந்து என் நாகராஜனிடம் கொடுத்தேன். வாங்கி நான் செவியிலே மாற்றிவிட்டான்.
ஆ
இதற்காகத்தான் காலை தூக்கினேன் என்பது தெரியாத வண்ணம் தூக்கிய காலை மேலே வைக்காமல் மறுபடியும் ஆடிக்கொண்டே இருந்தேன்.
ஆ ஆமா. ஆ
இதை பார்த்து விட்டால் தலையை என்னுடைய மனைவி என் அருகிலே ஆடுகிறாளே காளிகாதேவி பார்த்துவிட்டு ஆண்டவனை காலை தூக்கி ஆடுகிறார், நாமும் காலை தூக்கி ஆட வேண்டுமே.
ஆமா. இதுவும் ஒரு புதுமையான ஆட்டமாச்சே. ஆ
ஆமாம், நாமும் ஆடலாம் என்று காலை தூக்கினால் அவ்வளவுதான்.
ஆ
என் தலையிலே இருந்த கங்கை கலகலவென நகைத்துவிட்டு, ஆய் நிறுத்தடி காளி, நீ ஆட்டத்தை தோற்றுவிட்டார்.
ஆ ஏன் ஏன்?
பெண்களாக பிறந்தவர்கள் முழங்காலுக்கு மேலே ஆடையை ஏறக்கூடாது.
ஆமா.
நீயோ தேவர்கள் சூழ்ந்த சபையிலே எப்பொழுது காலை தூக்கி ஆட ஆரம்பித்தாயோ நீ தோற்றவள், தோற்றவளே.
ஆ ஆ ஆண்கள் காலத்துக்கு ஆடலாம், பெண்கள் காலத்துக்கு ஆடனா மானம் பறி போகும்.
ஆமா, நீ ஆடலாமா? மானம் பறி போய்விடும் அல்லவா?
ஆ ஆஹா ஆ
தோற்றுவிட்டாய் என்று தெரிவித்தவுடனே கோபத்தோடு சென்றால் காளிகாதேவி மறுபடியும் வாழை ஓடியிலே சென்று வந்து விட்டார்.
ஆஹா பார்த்து ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் தேவர்கள் எல்லாம் எனக்கு பூமாரி பொழிந்து எனக்கு வாழ்க பரமேஸ்வரா, வாழ்க பரமேஸ்வரா, வாழ்க கூத்தாடி, வாழ்க பரமேஸ்வரா என்று கூத்தாடி கூத்தாடி என்ற பட்டத்தை தேவர்கள் எனக்கு கொடுத்தார்கள். இந்த உலகத்திலே முதல் முதலாக கூத்தாடியவன் அடியேன் நான் தான்.
ஓஹோ. ஆ இந்த ஈசன் தான்.
என்னை பார்த்தாடியவர்கள் தான் பாடிகள் எல்லாம்.
ஓஹோ, இப்ப பரவாயில்ல சாமி, இதோடைய விளக்கம் வந்து விட்டது.
புரியுதா?
இதுமேட்டு கொண்டு நான் தைரியமா வீதி வழியா போவேன், தெரு வழியா போவேன், ரோட்டு வழியா போவேன். அப்படியே என்னை பார்த்து இதோ போறான் பாரு கூத்தாடி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கூத்தாடி.
யாருப்பா கூத்தாடி? யாரு கூத்தாடி?
நான் இல்ல.
அந்த ஈசன் தான் கூத்தாடி, அவரை நான் பார்த்தாடி அப்படின்னு நான் சொல்லுவேன் சாமி.
ஆமா, இவ்வளவு தூரம் நீ நீட்டி சொல்வதை காட்டிலும் இன்னொன்று சொல்லிவிடு.
ஆ என்ன சோ அர்ப்பணம்னா
சிவார்ப்பணம். அந்த சொல்லி என்னை வந்து சேர்ந்துவிடும்.
அப்படியா?
ஆமா, அது மட்டுமல்ல, உன்னை பார்த்து தோ போற மாதிரி கூத்தாடி, திருடி தூங்குற மாதிரி கூத்தாடி, இன்னும் நாடகம் ஆரம்பிக்கிற மாதிரி கூத்தாடி என்று பேசுகின்றார்கள் இந்த பாமர மக்கள்.
சரிதா. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இவர்கள் யாரு?
யாரு
இவங்களும் கூத்தாடி தான்.
அவங்களுமா?
ஆமா, உன்னை கூத்தாடி கூத்தாடி என்று சொல்லுகின்ற இந்த பாமரர்களும் கூத்தாடிதான்.
நாட்டு மக்களும் கூத்தாடியா? ஓ, எப்படி?
இந்த உலகம் ஒரு நாடக மேடை.
ஆ நாடக மேடை.
இந்த உலகம் ஒரு நாடக மேடை.
ஆ நடிகர்கள் தான்.
அதில் நாம் எல்லோருமே நடிகர்கள் தான். நடிக்கின்றவனுக்கெல்லாம் பேரு கூத்தாடி தானே.
ஆ கூத்தாடி. ஆமா.
அவன் எங்கே நடிக்கின்றான்னு கேட்கலாம்.
எங்க?
ஒரு கணவன் மனைவியின் இடத்துல நடிப்பான், அது ஒரு கூத்து தானே.
ஆ எப்படி? ஆமா.
ஏதோ ஒரு தவறு செஞ்சிருவான்.
ஏய், குடிக்கிறதுக்கு காசு இல்லை ஒரு இல்லை சொல்றேன்.
அங்கெல்லாம் போவியா நீ? ஏதோ ஒரு தவறு செஞ்சிடறான்டா.
அதான் சாமி விளக்கம் காட்டினேன்ல.
ஆமா,
ஏய், கைகாலெல்லாம் உதறுது, ஒரு நூறுரூவா கூடி, இன்னும் ஐம்பது ரூபா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட கூத்தாடுறான் கணவன்.
அப்படின்னு தெரியாம செஞ்சிருவான்.
அதுவும் ஒரு கூத்தாடி தான்.
ஒரு மனைவி கணவனிடத்தில் கூத்தாடுவார்.
ஏங்க எனக்கு அது இல்லை, நகை நட்டு இல்லை, புடவை இல்லை, ஜாக்கெட் இல்லை அப்படின்னு போ.
இது தெரிந்தே வாங்குவது. ஆனால் தெரியாமல் செய்துவிட்டு கூத்தாடுகிறார்கள் அல்லவா?
ஆமா, அதுவும் ஒரு கூத்தாடி தான். ஆ
ஒரு பெற்றவர்களிடத்தில் பிள்ளைகள் கூத்தாடுவார்கள்.
எப்படி?
ஏதோ ஒரு தவறு செஞ்சிருவான்.
ஆ ஆ ஆ அதுவும் கூத்தாடுவான்.
சத்தியமா இல்லப்பா, நான் செய்யலப்பா, இனிமே அந்த தவறு செய்ய மாட்டோம்டா அப்படின்னு கூத்தாடுவாங்க. ஆமா, அதுக்கு என்ன பண்ணுவாங்க அவர்கள்?
ஆ என்ன?
என்னடா எல்லாத்தையும் நடிக்கிற நீ அப்படின்னு பெற்றவங்க கேட்பாங்கல்ல.
ஆ ஆ
நடிப்புக்கு பேரு கூத்து.
ஆமா, கூத்தாடி.
ஆகையினால் பிள்ளைகள் பெற்றவர்களிடத்தில் நடிப்பார்கள், பெற்றவர்கள் பிள்ளைகளிடத்தில் நடிப்பார்கள், குருமகான்களிடத்திலே சிஷ்யர்கள் எல்லாம் நடிப்பார்கள்.
ஆ ஆமா. ஆ
இந்த உலகத்திலே எல்லோரும் நடிக்கின்றார்கள்.
நடிப்பார்கள், நடிகர் தான்.
அப்படி இருந்தால் எல்லோரும் கூத்தாடி தானே?
ஆ ஆமாங்க, இப்போ விளக்கம் புரிஞ்சு போச்சு.
ஆகையினால் எல்லோரும் கூத்தாடிதான்.
ஆ
தன்னை மறந்து பேசுகின்றார்கள் உன்னை கூத்தாடி என்று.
ஓஹோ, இப்போ புரியுது.
புரிகிறதா? ஆனால் இருந்தாலும் காலை பொழுது நேரமாகிவிட்டது.
ஆ உண்மைதான்.
நீ சீக்கிரமாக செல்.
ஆ ஆ தாயை அழைத்து கொண்டு வருகிறேன்.
நான் வருவதாக உமாவிடத்தில் தெரிவித்து விடு. புறப்படு போ.
பரவை.